ஹலோ யூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரை jaishankar நடித்த ஐம்பத்தி ஆறு படங்களை பற்றின விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் முதல் படமான இரவும் பகலும், பஞ்சவர்ண கிளி, நீ எங்க வீட்டு பெண், குழந்தையும் தெய்வமும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் இரு வல்லவர்கள், யார் நீ, நாம் மூவர், காதல் படுத்தும் பாடு, கௌரி கல்யாணம், வல்லவன் ஒருவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பெண்ணே நீ வாழ்க, சபாஷ் தம்பி, பட்டணத்தில் பூதம், ராஜா வீட்டு பிள்ளை, பவானி, உயிர்மேல் ஆசை, செல்வ மகள், பொன்னான வாழ்வு, முகூர்த்த நாள், காதலித்தால் போதுமா, நான் யார் தெரியுமா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் அன்பு வழி, தங்க வளையல், நீலகிரி எக்ஸ்பிரஸ், டீச்சர் அம்மா, தெய்வீக உறவு, பொம்மலாட்டம், புத்திசாலிகள், நேர்வழி, பால்மணம், முத்துச்சிப்பி, ஜீவனாம்சம், உயிரா மானமா, சிரித்த முகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் அன்பளிப்பு, அக்கா தங்கை, நில் கவனி காதலி, பூவா தலையா, ஆயிரம் பொய், மகனே நீ வாழ்க, பெண்ணை வாழ விடுங்கள், கன்னிப்பெண், நான்கு கில்லாடிகள், பொண்ணு மாப்பிள்ளை, மனசாட்சி, அத்தை மகள், மன்னிப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் பெண் தெய்வம், எதிர்காலம், சிஐடி சங்கர், வீட்டுக்கு வீடு, மாணவன், காதல் ஜோதி, கண்ணன் வருவான், நிலவே நீ சாட்சி ஆகிய படங்கள். இந்த ஐம்பத்தி ஆறு படங்களில் இரு வல்லவர்கள், வல்லவன் ஒருவன், பட்டணத்தில் பூதம், அக்கா தங்கை, வீட்டுக்கு வீடு ஆகிய ஆறு படங்களும் நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். இந்த படங்களில் நிறைய படங்கள் ஐம்பது நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். சரிவர்ஸ், இந்த கடன் துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கடனில் சந்திக்கிறேன். நன்றி.